குடியில அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டுமணி தெய்வம் அணிஞ்சிருக்கிறாங்கன்னு அருள் அளிக்கிற நேரம் எல்லாரும் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. குலவ சத்தம் தெரிஞ்ச குலவை போடுங்க, வெக்கப்படாதீங்க. ஒரு மனுஷனுக்கு மனுஷன் பார்த்து வெக்கப்படலாம். தெய்வத்தை அழைக்கிற நேரம் எங்களுக்காக இல்லைனாலும் அந்த பாண்டிமுனிக்காக எல்லாரும் குலவ சத்தம் போட்டு இளைஞர்கள்லாம் எப்போ அங்கிட்ட உட்காந்து ஒரு கூட்டமே விசிலடிச்சு ஆரவாரம் ஐயா. நீங்கள் அடித்தாலே போதும், இங்கே இருக்க ஆழம் போட்டு வரும். அங்கிட்ட சைடில் உட்காந்து இளைஞர்கள் அப்படி முன்னாடி வாங்க. உங்களுடைய ஆரவாரம் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே இங்கே மறந்திருக்கிற வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா,
பாப்கார்ன் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சம் விசில் அடிங்க.
ஹலோ ஹலோ,
ஏய் ஏய்
அந்த மதுரை மண்டல மதுரை பாண்டுமணிக்கு முன்னோடியா வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழ வேண்டும், இறந்தால் இருவர் சேர்ந்த இறப்பம் என்று அன்றைக்கு சபதம் எடுத்த சத்தியம் முன்னிகளே அந்த சத்தியத்திற்கு உண்டான நீதி அழியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறது உண்மையினா உண்மையினா.
ஏய் ஏய், வாடா வாடா. ஏய் பாடி பாடி,
வா வா, இந்த கூட்டத்தில் இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன். இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆள் வாழிய
வாடா டேய் வாடா டேய்.
மதுரை கடை சந்தனமா,
ஏய் ஏய்,
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
வாடா வாடா. மதுரை கடை சந்தனமா,
ஆள விடுங்க, ஆள விடுங்க.
ஏ சண்டாள வெள்ளச்சாமி, உனக்கு மனமதுரை சேவல் கட்டா.
ஏய்
வாடா வாடா வாடா.
நான் தெக்கித்தி கள்ளனடா, தெக்கித்தி கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டி வீரனடா.
அடலதுக்கு கல்லனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி தென்னாட்டு வீரனடா.
ஏய் வெள்ளச்சாமி எனக்கு யானமலை வத்த கடை, யானமலை மலை மலை வத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
ஏய் வெள்ளச்சாமி, அட யானை மலை மலை யானை மலை வட்ட கடை, ஏ சண்டாள வெள்ளச்சாமி, உனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
ஏய் வெள்ளச்சாமி சக்கம்பட்டி எல்லையிலே, நான் சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் முரந்திய.
ஏய் அட சக்கம்பட்டி எல்லையிலே, அட சக்கம்பட்டி எல்லையிலே,
ஆஹா
இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே பிறந்தவனா.
வெள்ளச்சாமி ஐயடா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே உயரமா வாழ்ந்தவனா.
கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க. அட உசிலப்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வளர்ந்தவனா.
வாடா அடடா மதுரை கடை
சந்தனமா சந்தனமா சந்தனமா
மதுரை எனக்கு சேவக்கட்டாமா
மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனமா சந்தனமா ஆனா மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டா வாடா வாடா
வெள்ளச்சாமி
கல்லனடா
வெள்ளச்சாமி வீரனடா
ஆனா திக்கிதா சதா கல்லனடா கல்லனடா நாட்டு சண்டால வீரனடா
மழை சண்டால வந்த கடை கடை எனக்கு சித்தம்பட்டி
கடை யானமல யானமல வந்த கடை வந்த கடை அருகருக்கும் வெள்ள சாமி செல்ல பட்டி
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையில எல்லையில மத்தலகே வெள்ளச்சாமி இழந்தவட்டா
எல்லையிலே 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 சமத்தலகே வெள்ளச்சாமி பிறந்தவனா.
யானமழ முட்டக்கடை
யானமல ஒத்த கடை புடகருக்கும் சக்கம்பட்டி
சக்கம்பட்டி எல்லையிலே நான் சமத்தலகே இழந்தவனா. பெருமசாமி பெருமசாமி உட்கார்ந்து மண்டிக்கிட்டு கூட ஆடு கூட ஆடு கூட ஆடு கூட ஆடு கூட ஆடு.
கை
கீழே விழுகாம விழுகாம ஒருவருக்கு ஒருவர் இடிச்சுக்கிறாம பொறுமை ஆடு சாமி ஆடு சாமி. இது உனக்கு உயர்ந்த நேரம் நேரம். உன்னோட நீதி புகழ வெளிச்சு அழைக்கிற நேரம் நேரம். நீ இருக்கிற உன்னோட அருள் தொற்றுக்கிறவ இந்த கூட்டத்துல இருந்தா அந்த ஆள் வருவாக வருவாக. அவங்க வரணும்னா ஆரபுரம் பத்தாது தாயி தாய். இளைஞர்களா விசிலடிச்சு ஆரபுரம் செய்யறாங்க செய்யறாங்க. உட்கார்ந்திருக்க பெண்கள் தாய்மார்கள் பெரியோர்கள் பெரியோர்கள் கையாது தட்டுங்க தட்டுங்க. ஆரபர சத்தத்துக்கு வந்தார் இவங்க ஆட்ட வரும் ஆட்ட வரும். இந்த கூட்டத்துல அவங்க நீதியை பார்க்க முடியும் பார்க்க முடியும். அப்படி அப்படி சக்கம்பட்டிகளை இந்த வெள்ளச்சாமி பிறந்த ஆடு.
சரி.
எப்படி ஒரு பேரோட வாழ்ந்தேன், எப்படி இந்த வெள்ளச்சாமி நான் புகழ்பெற்று வளர்ந்தவன் தெரியுமா?
எப்படி எப்படின்னு பச்சை குழந்தை ஆடி வந்திருக்கு.
டேய்
எல்லாருமே கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க, வெக்கப்படாதீங்க, குலவை போடுங்க.
ஒரு தெய்வ நீதி தன்னுடைய குடிக்கு வரணும்னா கொடுத்து வச்சிருக்கணும் வச்சிருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ பேர் விரதம் இருந்து தெய்வத்தை தேடி போறோம் தேடி போறோம். எல்லாத்துக்கும் தெய்வம் வந்து முன்ன நிக்குதா முன்ன நிக்குதா. ஆனா நம்ம எதிர்பாராத வேளையில நம்மளை தேடி தெய்வம் வரும் தெய்வம். அப்படி வர்ற நேரத்துல தெய்வத்தை வர வழிவிடணும் வழிவிடணும்.
சரி
வரக்கூடாத மறிச்சு வைக்க கூடாதுமா.
எப்படி வாடா
டேய் எப்படி பிறந்தேன் எப்படி பிறந்த ஒரு பேரோட இந்த வெள்ளச்சாமி வாழ்ந்த தெரியுமா தெரியுமா?
எப்படி
அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி சாமி நான் ஓவியமா பிறந்தவனா.
அடா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி ஓவியமாய் வளர்ந்தவனா.
வெள்ளச்சாமி நான் செம்பாகி வெட்டெடுத்த செம்பாகி வெட்டெடுத்த
ஏய் சண்டாளா,
இந்த சண்டாள பாவி இந்த செல்ல மகே ஓடிவாரே
ஆடா செம்பாயி பெற்றெடுத்த, செம்பாயி பெற்றெடுத்த
வெள்ளச்சாமி.
ஏ சண்டாள வெள்ளச்சாமி, இன்னைக்கு செல்லர் மகே ஓடிவாடா.
டேய் நான் சேதுபதி எடுத்த, சேதுபதி பெற்றெடுத்த நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஏய் ஆடா சேதுபதி இன்றெடுத்த, சேதுபதி இன்றெடுத்த
ஏய்
இந்த சண்டாள பாவி இன்னைக்கு கள்ளர் மகே ஓடிவாடா.
ஆஹா எனக்கு காட கொடுக்க கத்தில, ஐயா எனக்கு காட கொடு கத்தில, காட கொடு கத்தில,
வாடா
அண்ணனுக்கு கையம்போதா பக்கத்திலே.
ஆடக்காடு கூடுக கத்தியிலே ஏ சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு கையமுதா பக்கத்திலே.
வாசாமி அரணா ஒரு திக்கிருந்தா வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, அட ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, பொருத்திக்குதான் சண்டாள ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஏய் ஒரு மகனா, நான் ஒரு மகனா, நான் சோகிதான் சண்டாளி பெற்றெடுத்த, நான் பெற்றெடுத்த அந்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த ஆனா செம்பாயிதான் சண்டாள பெற்றெடுத்த, பெற்றெடுத்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த நான் சேதுபதி, சேதுபதி பெற்றெடுத்த, நான் பெற்றெடுத்த அந்த கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த ஆனா சேதுபதி சேதுபதி எடுத்த பெற்றெடுத்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த காடக்கூடு காடக்கூடு கத்தில கத்தில எனக்கு கையம்புதான் சண்டாள பக்கத்தில
கத்தில கத்தில அட காடக்கூடு கடகூடு கத்தில, ஏய் கத்தில கையமுதா உனக்கு பக்கத்தில.
கத்தில கத்தில கமுதாரிதான் வெள்ளச்சாமி கூடாடுத்து கூடாடுத்து கட்டழகை வெள்ளச்சாமி தான் நடந்தா
கூடாடுத்து அட கவுதாரிடா சண்டாள கூடாடுத்து கூடாடுத்து கட்டழகா வெள்ளச்சாமி வழிதானா.
கூடடுத்து கூடடுத்து காடக்கூடு கத்திலே எனக்கு கையம்பூதான் பக்கத்தில.
அட கடகூடு கக்கத்தில உனக்கு கைய பூதா பக்கத்தில.
நாங்கமுதாரி கூடெடுத்து நானும் கட்டழகே ஓடிவாரே. அப்படி
இந்த ஒரு 5-6 இளைஞர்கள் வந்து இப்படி மேடைக்கு முன்னாடி இருக்குங்க.
இளைஞர் விழா கமிட்டி ஒரு 4 பேர் வாங்க முன்னாடி. இளைஞர் வாப்பா, விழா கமிட்டி இளைஞர்கள் வாங்க, ஒரு 4-5 பேர் வாங்க முன்னாடி வாங்க, மேடைக்கு முன்னாடி வாயா.
முன்னாடி வந்து சின்ன பிள்ளைய ஆடுது விழுந்துற போற மேடையில, அதுக்காண்டி வாங்கண்ணே, சும்மா வாங்க, வெக்கப்படாதீங்க வாங்க.
தவறுதலாக குப்புற பேர் விழுந்துருவாங்க, அதுக்கு தான் கொஞ்சம் முன்னாடி வாங்க. வாலண்டியர்ஸ் வாங்க.
கமான் பாய்ஸ், வெக்கப்படாதீங்க வாங்க.
என்ன முடிய வேகமா ஓடியங்கப்பா.
நம்ம ஊர்ல வெக்கப்படுறீங்களே எப்படி, வாங்க
பிடிக்காத பிடிக்காதம்மா.
பார்த்துக்கங்க.
இந்த சாமி உறவுகளை யாரும் பிடிக்கக்கூடாது.
ஏன்னா நம்மளாம் இன்னைக்கு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்படிப்பட்ட ஆசையோ கனவோடு இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்களும் இது போல நினைச்சவங்க தான். ஆனா வாழ முடியல.
ஆமா.
வாழ்வை இழந்து வங்களைய பாதையில மாண்ட இருவருடைய ஆபசம் அதனோட ஆங்காரம் அதிகமாக இருக்கும்.
ஏய்
அதனால யாரும் பிடிச்சு வைக்காதீங்க. பிடிச்சு வச்சா பிரச்சனைக்கு உண்டாக்கி விட்டுருவாங்க. இது மட்டும்தான் அவனுக்கு உண்டான நீதியா?
ஆமா.
டேய், அப்படிப்பட்ட இந்த சண்டாளே எப்படிப்பட்ட குடியாரப்ப தெரியுமா?
ஏய், எப்பேற்பட்ட குடியார்?
காடக்குடு கவதாரி கட்ட கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்கு என் சண்டாளியை பார்க்க போகிற நேரமில்லா.
சரி. எப்படி எப்படி?
எப்படி குடி போதையில போவேன்? டேய், ஒரு வாரத்துக்கு அண்ணன் தண்ணியில கூட சபனேன்னு கூட அண்ணன் படுத்து கிடப்பேன்.
ஏய் சரி,
ஆனா அண்ணன் இது இல்லாம இருந்ததில்ல.
தண்ணி இல்லாம இருக்க மாட்டீங்க.
இந்த உடம்புல ஓடுறது ரத்தமா?
அம்புட்டு சாராயம்.
எப்படிப்பட்ட சாராயம்?
எப்பேற்பட்ட
கிண்ணியில சண்டாள சாராயமா எனக்கு சாராயமா சாராயமா கழுத்து மீனே எனக்கு பொரியலடா.
சாராயமா சாராயமா அடா கிண்ணியில உனக்கு சாராயமா வெள்ளச்சாமி சாராயமா சாராயமா கெளுத்து மீன் அண்ணனுக்கு வருவல்லடா.
ஏய், சாராயமா அட சாராயமா வட்டியில அண்ணனுக்கு சாராயமா சண்டால சாராயமா சாராயமா வாழ மீனே சண்டால வருவலடா.
சாராயமா சாராயமா அடா வட்டியில வெள்ளச்சாமி சாராயமா சாராயமா வாழ மீன் அண்ணனுக்கு வருவல்லடா.
சாராயமா சாராயமா நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில சண்டால போதையில நான் போதையில நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா.
போத இல்ல போத இல்ல அடா கஞ்சா கூடி சண்டால போத இல்ல போத இல்ல கட்டழகா வெள்ளச்சாமி வழி நடந்தா வாடா.
போதையில போதையில வெள்ளச்சாமி ஒரு மகட்டி சண்டாலா ஒரு மகட்டி நான் ஒரு மகட்டி நான் வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா.
உருமா கட்டி உருமா கட்டி அட வட்டனில சண்டலா உருமா கட்டி உருமா கட்டி வடிவழகா வெள்ளச்சாமி வழி நடந்தா.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி கிண்ணுகிழ சாராயம் மகனுக்கு கழுத்து மீனோ பொரியறியா.
அடா கிண்ணியில சாராயம்மா உனக்கு கெளுத்தி மீன் வருவலடா.
வட்டியில சாராயம்மா எனக்கு வாழ மீன் வருவழடா. இப்படிப்பட்ட குடியார பையங்கனா.
ஏன்?